கடைசியாக தெருநாய் கடிச்சு எந்த பணக்கார வீட்டு குழந்தை இறந்துச்சு? இந்த மாதிரி இப்போ நீயா நானாவில் பார்த்தீங்கன்னா கோபிநாத் கேட்ட கேள்வினால எல்லாருமே நடுநடுங்கி போயிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீயா நானாவில் விவாதிக்கப்பட்ட தலைப்பு தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அண்ட் தெருநாய்க்கும் நகரத்தில் உரிமை இருக்குது அப்படிங்கிற ரெண்டு தலைப்புகளின் கீழ் விவாதிக்கப்பட்டது. தெருநாய்கள் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி எல்லாரையுமே ரொம்ப மோசமாக தாக்கின வீடியோக்கள் எல்லாமே சோஷியல் மீடியாக்களில் அப்பப்போ உலா வந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிலையில கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் தெருநாய்களுக்கு பொது இடங்களில் உணவு வழங்கக்கூடாது, டெல்லி முழுவதும் இருக்கிற தெருநாய்களை அப்புறப்படுத்தி அதை காப்பகங்களில் பராமரிக்கணும், நாய்களுக்கு கருத்தடை ஊசி, ரேபிஸ் தொற்று தடுப்பூசி இது எல்லாமே போடப்படணும் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவை பிறப்பிக்கிச்சு. அதுக்கப்புறமா தெருநாய்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை நாடு முழுவதுமே ஆங்காங்கே நடத்திட்டு வராங்க ஒரு சிலர். ஸோ சென்னையிலையுமே பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான போராட்டம் நடந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக நீயா நானாவில் விவாதிக்கப்பட்டு அது இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த விவாதத்தில் தொகுப்பாளர் கோபிநாத் அவர்கள் பேசினது பலராலையுமே பாராட்டப்பட்டுட்டு வருது. அதாவது அவர் தெருநாய்களுக்கு ஆதரவாக பேசினவர்களுடைய வாதத்திற்கு எதிர்வாதமாக எழுப்பின கேள்விகள் குறித்த வீடியோ துணுக்குகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. அதாவது ஊசி அரசாங்கம் போடுது அப்படிங்கிறது சரி, நான் ஒரு தினக்கூலி, நான் எத்தனை நாட்களுக்கு என்னோட வேலையை விட்டுட்டு ஊசி போட போக முடியும்? தெருநாய்கள் யாரை கடிக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனிக்கணும். கடைசியாக தெருநாய்கள் பணக்கார வீட்டு குழந்தைங்களை கடிச்சு அவங்க மரணித்ததா நீங்கள் செய்திகள் கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி கோபிநாத் அவர்கள் கேள்வி கேட்டதுக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட படவா கோபி அது பாயிண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால் ஆவேசப்பட்ட கோபிநாத், அதுதான் பாயிண்டே, நான் அதைத்தான் பேசுவேன், பணக்கார தெருக்களில் தெருநாய்கள் பெரும்பாலும் கிடையாது, அந்த நாய்கள் நடுத்தர அண்ட் விளிம்பு நிலை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் மட்டும் எப்படி இத்தனை தெருநாய்கள் இருக்குது? அப்படியானால் தெருநாய்கள் நகரங்களில் இருக்கலாமா கூடாதா அப்படிங்கிற முடிவை யார் எடுக்கணும்? நாயால் பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியலில் பணக்கார வீட்டை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பினாரு கோபிநாத். அதுக்கு தெருநாய்களுக்கு ஆதரவாக பேசினவங்க சொன்னது, அந்த பட்டியலில் பணக்காரங்க இல்லை, காரணம் அவங்க தெருக்களில் நடக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே கோபிநாத், அப்படியானா பிரச்சனை யாருக்கு இருக்குது? சாலைகளில் நடக்கிற வர்க்கத்தை சேர்ந்த மக்களுக்கு தானே அந்த பிரச்சனை, அப்படியானா சாலைகளில் நான் இருக்க வேணுமா கூடாதா அப்படிங்கிற மாதிரியான முடிவை யார் எடுக்கணும்? பிரச்சனை என்னுடையதாக இருக்கும்போது தீர்வு எப்படி உங்களுடையதாக இருக்க முடியும்? இந்த மாதிரியான கேள்வி எழுப்பினார் கோபிநாத். இந்த நிகழ்ச்சி தொடர்பான பல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ அதிகமாக உலா வருது. பலருமே நீயா நானா கோபிநாத்தினுடைய வாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் பேசுனது எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.